வணக்கம். ஸ்ரீ அன்னகாளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியிடுறோம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா உப்பு ரசம் கட்டிய உப்பும் கூட ரசத்தை சேர்த்து அரைச்சி நம்ம வந்து பதங்க ஏற்றிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா 6 மணி நேரம் எரிச்சது. எரித்து மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிராம் அளவுக்கு தான் அந்த ரசம், அதுவும் மேலே இல்லை, இந்த சைடில் ஒட்டியிருக்கும். இதெல்லாம் சுரண்டி போட்டு மீண்டும் அரைச்சி மீண்டும் ஒரு 6 மணி நேரம் பதங்கம் ஏற்றி எடுக்கக்கூடியது. மொத்தம் 5 புடம் போடணும். இப்போ முதல் புடம் தான் போட்டிருக்கோம். இப்போ இதை கொஞ்சமாக எடுத்து உருகி பார்க்கலாம். அந்த உப்பு ரசம் ரெண்டும் சேர்ந்ததை இப்போ உருகி பார்க்கலாம். ஏன்னா ஒரு படத்துக்கே அது வந்து உருகி செவந்து போகும். கன்னில் அடித்து நம்ம டெய்லி ஊற்றலாம் அந்த அளவுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா உருகி நிற்கும், உருகி செவந்து போகும். அதை அப்படியே நம்ம இந்த எந்த அச்சில் வேணால் ஊற்றலாம். இப்போ இதே மாதிரி வந்து பாசானங்கள் எல்லாத்தையுமே இந்த உப்பங்கூட சேர்த்து அரைச்சி பாதங்கம் ஏற்றி உருகினோம்னா உருகி நிற்கும். ஹை டெம்பரேச்சர், அதாச்சும் 1200 டிகிரி, 1000லேருந்து 1200 டிகிரி வரைக்கும் இது வந்து உருகி நிற்கக்கூடியதாக அந்த உப்பு கட்டு இருக்குது. அதை விட எந்த பாசானம் சேர்த்து அரைச்சி பதம் ஏற்றி நம்ம உருகினோம்னா அந்த அளவுக்கு டெம்பரேச்சர் நிற்கக்கூடியதாக இருக்கும். இது தண்ணியில் கரையாது, ஆசிட் ப்ரூஃபாக இருக்கும். எத்தனை நாள் ஆனாலும் ஆசிட்லேயும் சரி தண்ணியிலும் சரி கரையாது, கசிவு வராது இந்த உப்பு. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.